சினிமாவில் நடிக்க வேண்டும் என்றால் படிப்பு முக்கியமில்லை. இங்கு திறமை இருந்தால் எவ்வளவு உயரம் வேண்டுமானாலும் செல்லலாம். அப்படி படிப்பை பாதியிலேயே கைவிட்டு இங்கு நடிப்பில் சாதித்த நடிகர்கள் ஏராளம். அதே வேளையில் நன்கு படித்து சிலரும் சினிமா துறையில் சாதிக்க வேண்டும் என்கின்ற கனவோடு வந்திருக்கிறார்கள். அப்படி மருத்துவத்துக்கு படித்துவிட்டு சினிமாவில் ஹீரோயினாக நடிக்கும் நடிகைகளை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். அந்த வகையில் நடிகை சாய் பல்லவியும் ஒரு மருத்துவர் தான். இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அல்போன்ஸ் புத்திரன் இயக்கத்தில் வெளிவந்த பிரேமம் படம் மூலம் ஹீரோயினாக அறிமுகமானவர். முதல் படத்திலேயே ரசிகர்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்த சாய் பல்லவி பின்னர் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி என பேன் இந்தியா அளவில் பிஸியான நடிகையாக வலம் வருகிறார். இயக்குனர் சங்கரின் மகள் அதித்தி சங்கர் தற்பொழுது தமிழ் சினிமாவில் இளம் ஹீரோயினாக ஜொலித்து வருகிறார். இப்படி சினிமாவில் பிஸியாக நடித்து வரும் அதித்தியும் எம்பிபிஎஸ் படித்தவர் தான். தெலுங்கு திரையுலகில் ட்ரெண்டிங் நாயகியாக வலம் வருபவர் தான் ஸ்ரீலீலா. குறுகிய காலகட்டத்தில் டாப் ஹீரோயினாக உருவெடுத்த ஸ்ரீலீலாவும் ஒரு டாக்டர் தான். தெலுங்கு நட்சத்திர ஜோடியாக வலம் வரும் ராஜசேகர் ஜீவிதாவின் மகளாக சிவானியும் சினிமாவில் தற்பொழுது ஹீரோயினாக நடித்து வருகிறார். இவரும் மருத்துவர் படிப்பை முடித்துவிட்டு கையோடு சினிமாவில் ஹீரோயின் ஆகிவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.